அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அண்ணே. ஏன்டா ஏன் இப்படி தலை தெறிக்க ஓடி வர்ற? அண்ணே, நம்ம சங்கத்து உறுப்பினர் சங்கர் போயிட்டானே. போனா திரும்பி வருவான். நீ ஏன் இப்படி பதற? இல்லைண்ணே, இந்த உலகத்தை விட்டு சங்கர் போயிட்டானே. என்னது, சங்கர் செத்துட்டானா? ஆஹா, உண்மையான நட்பு ஹை ஸ்பீச்சில் வெளியே வந்துருச்சு ஐயா. பாவம், நமக்கு எவ்வளவோ உதவி செஞ்சான். அதெல்லாம் திருப்பி கொடுக்கறதுக்குள்ள போய் சேர்ந்துட்டான். இந்தாடா பணம், கொழுந்தியா கிட்ட இருந்து ஆட்டையை போட்ட பணம். சங்கத்து சார்பில் ஒரு பெரிய மாலை வாங்கிக்க. பாக்கி இருக்கிற காசுக்கு எல்லாம் பாட்டில் பிடிச்சிட்டு வந்துருங்க.
One hour later.
ஆஹா, அழுக சத்தம் காதை பிக்குது ஐயா. சரி, நாமளும் போய் அழுவோம்.
A few moments later.
என்னது, எவ்வளவோ ட்ரை பண்ணியும் அழுக வரமாட்டேங்குதே. இப்போ என்ன பண்ணுறது? அழுகிறப்ப பேசுறதெல்லாம் அப்படியே டைலாக்காக மாற்றிட வேண்டியதுதான். புதுசாக இருக்கும். ஆமாம். டேய் சங்கர், என்னடா ஆ? சொல்லாம கொள்ளாம நீ பாட்டுக்கு போயிட்ட. யோ சங்கரு யாருக்கிட்டையுமே சொல்லாம தான் போயிருக்கான். யோ, பேசிகிட்டு இருக்கல்ல, டிஸ்டர்ப் பண்ணாம இருயா. ராத்திரி கூட ஃபோனில் பேசினேடா, ஏன் பேசல? ஏன்டா பேசல? நீ பேசுவன்னு நான் எவ்வளோ எதிர்பார்த்தேன் தெரியுமா? யோ வானக்கேனா, செத்தவன் எப்படியா ஃபோனில் பேசுவான்? ஆஹா, யோ இப்படியே பேசிக்கிட்டு இருந்த அடுத்த மாலை உனக்குத்தான். நீ பேசாமையே போயிட்டியடா. ஆ? எங்களை எல்லாம் தவிக்க வர்றதுன்னு எவ்வளோ நாளாக திட்டம் போட்டுக்கிட்டு இருந்த. ஆ? என்னது இந்த மனுஷன் செத்து போய் கிடக்கிற சங்கரை திட்டிக்கிட்டு இருக்கான். ஏங்க, எல்லாம் பாடியை பார்த்து அழுவுவாங்க, நீங்கள் என்ன வித்தியாசமாக டைலாக் பேசிகிட்டு இருக்கீங்க? யோ, அழுக வர்றதுக்கு லேட் ஆகும்யா, அது வரைக்கும் டைலாக் பேசிகிட்டு இருக்க. உனக்கு என்னய்யா, நீ அழுதுட்டு போயேன். அழுவுறதுக்கு வந்த இடத்துல ஆராய்ச்சியெல்லாம் பண்ணக்கூடாது, புரியுதா? கஷ்டகாலம், அழுவ கூட தெரியாமல் இருக்கிறானே. அழுக வர்ற வரைக்கும் சங்கரோட பொண்டாட்டிக்கு கொஞ்சம் ஆறுதல் சொல்லுவோம். இங்கே பாரும்மா, சங்கர் போயிட்டானேன்னு கவலைப்படாத, நான் இருக்கேன். தொடப்பக்கட்ட பிஞ்சிரும். ஆஹா, லேடிஸ் அத்தனை பேருமே தொடப்பக்கட்டையை தானையா யூஸ் பண்ணுறாங்க. ஆ, டிஃப்ரெண்ட்டாக எதையும் ட்ரை பண்ண மாட்டேங்கிறாங்களே. தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்களே ஐயா. சரக்கு அடிக்காம பேச்சும் ஒழுங்காக வரமாட்டேங்குது, அழுகையும் வரமாட்டேங்குது.
Later.
அப்பாடா, நம்ம பசங்களாம் வந்துட்டாங்க. டேய் கொண்டாடா, மாலையை கொண்டாடா, மொதல் அவனுக்கு போடுவோம். அப்பாடா, ஒரு வழியா சங்கருக்கு மாலையை போட்டாச்சு. டேய், வந்ததுலேருந்து ஒரு பொட்டு கூட அழுகலடா. எல்லாருமே நான் எப்போ அழுவேன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏனே அழுகாம இருக்கீங்க? டேய், சரக்கை உள்ள இறக்குனாதான் அழுக வெளியே வரும்டா. முதல்ல சரக்கை கொடுங்கடா. அப்பாடா, சரக்கை அடிச்சு முடிச்சாச்சு. இப்ப பாரு எப்படி அழுகுறன்னு. சங்கரு, நீ போயிட்டியாடா எங்கிட்ட சொல்லாமலேயே? மூணு நாளைக்கு முன்னாடி தானடா கடையில் மூக்கு முட்டை மூணு பேரும் குடித்தோம். நான் தானடா உன்னை தனியாக வீட்டில் கொண்டாந்து விட்டுட்டு போனேன். எனது அழுக சரியாக வரமாட்டேங்குது, பிசிறடிக்குது. டேய், சரக்குல சுரத்தே இல்லைடா, அழுகையே வரமாட்டேங்குது. என்னடா சரக்குது? ஆ, இன்னொரு ஆஃப் ஓட. அண்ணே வேணானே, இது ரொம்ப அதிகம், அப்புறம் உளர ஆரம்பிச்சிருவீங்க. டேய், நான் மேனேஜ் பண்ணிக்கிறேன்டா, நீ குர்ரா. அப்பா, ஒரு ஆஃப் உள்ள இறக்கியாச்சு. இப்போ ட்ரை பண்ணுவோம். ஏண்டா, உனக்கு ஏதாவது கஷ்டம்னா அண்ணங்கிட்ட வந்து சொல்லியிருக்கலாமேடா. நான் சின்ன வீடு செட்டப் பண்ணப்போ நீதானடா ஒரு லட்ச ரூபா பணம் கொடுத்து எனக்கு ஹெல்ப் பண்ண. ஆ? இந்த உண்மை இதுவரைக்கும் யாருக்குமே தெரியாது. ஐயோ, அண்ணன் சின்ன வீடை பற்றி உளறிட்டாரு. ஆஹா, ஆஃபுக்கு அவ்வளோதான் போல இருக்காளுங்க.
Six hours later.
என்ன அது, நம்ம பொண்டாட்டி தொடப்பத்தோட வாசல்ல நிக்கிறா. வாடா என் வெறும் பயல. என்னது டைலாக் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. எனக்கு தெரியாம சின்ன வீடு வச்சுக்கிட்டு அதுக்கு லட்ச லட்சமா பணம் கொண்டு போய் கொடுத்துருக்கியா? ஆ? சில்லறைக்கே வழி இல்லாத உனக்கு சின்ன வீடு கேக்குதா? உன்னை தவிர வேற எந்த பொண்ணையும் இது வரைக்கும் ஏறெடுத்து பார்த்தது கிடைக்காது. அப்போ சாவு வீட்டில் பேசினதெல்லாம் பொய்யா? ஆஹா, இவளும் சாவு வீட்டுக்கு வந்திருக்கா போல இருக்குதே. அங்கே நம்ம என்ன வளரணும் என்ன பேசணும்னு ஒன்றுமே தெரியலையே. அவகிட்டயே கேட்போம். ஆமாம், சாவு வீட்டில் என்ன பேசுனேன்? சொல்கிறேன் விவரமா.
A few moments later.
ஏப்பா ஏம்மா, என்ன அடி! ம், மூணு தொடப்பம் பிஞ்சு போச்சே. ரொம்ப விவரமாக சொல்லிட்டாலே. ஓவரா குடிச்சு உணர்ச்சி வசப்பட்டு உண்மையை உளறிட்டோம் ஐயா. எந்திரிக்கிறதுக்கே ஒரு வாரம் ஆகும் போல இருக்கே. வச்சு செஞ்சுட்டாலே ஐயா. சரி, சின்ன வீடுன்னு தெரிஞ்சு நம்மளை கொல்லாமல் விட்டாளே, அது வரைக்கும் போதும். ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு பெட் ரெஸ்ட் எடுத்தா சரியாக போயிடும். ஆ, என்னது, மறுபடியும் நம்ம பொண்டாட்டி தொடப்பத்தோட நிற்கிறா.
அடித்தது பத்தலையோ, இன்டர்வல் விட்டு மறுபடியும் அடிக்க வந்திருக்காளே ஐயா. ஏய்யா போனா போகுது, வீட்டில் காஞ்சி போய் கிடக்குறியேன்னு உன் கூட இருந்தா சாபு வீட்டில் வச்சு உண்மையை சொல்லிட்டியே ஐயா. ஆ ஊருக்குள்ள எல்லாரும் என்னை காரி துப்புறாங்க. என்ன அது, நம்ம சின்ன வீடு பேசுகிற மாதிரியே இருக்கு, ஆனால் முகம் மட்டும் நம்ம பொண்டாட்டி முகம் தெரியுது ஐயா.
A few moments later.
ஆஹா, மறுபடியும் தொடப்பத்தில் ஒரு ரவுண்டு முடிச்சிட்டாள் ஐயா. இதுக்குன்னே தொடப்பத்தை வாங்கி ஸ்டாக்கு வச்சிருக்காள் ஐயா. ஏண்டி என் கூட குடும்பம் நடத்துகிற மாதிரி ஐடியா இல்லையா? குடும்பம் நடத்தணும்னு நினச்சதுனால தான் இத்தோட விட்டேன். ஏண்டி நினச்சி நினச்சி அடிச்சிட்டு விட்டேன்னு சொல்றியேடி. என்னது நினச்சி நினச்சி அடிச்சனா? இப்போ உன்னை அடிச்சிட்டு போனது நீ வச்சுக்கிட்டு இருக்க சின்ன வீடு. என்ன அது சின்ன வீடா? ஆஹா, உண்மை கொரோனாவை விட வேகமா பரவிருச்சு ஐயா. குடிச்சிட்டு உணர்ச்சி வசப்பட்டது எவ்வளோ பெரிய தப்பு. அடிச்சா வராத உண்மை குடிச்சா வந்துருது ஐயா. இந்த பதிவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.